கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? எந்த ஏஞ்சல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணா உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும், அண்ட் என்ன மாதிரியான வழிகாட்டுதல் கிடைக்கும், அண்ட் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் யூசஸ்லாம் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. ஸோ கும்பராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யார் யார் அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to Sara healing channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஞ்சல்ஸ் பற்றி வீடியோ போடுங்க, ஏஞ்சல்ஸ் பற்றி நிறையா சொல்லுங்க அப்படின்றது. அகாஷிக் கைடன்ஸ் பேஸ்டாக ஏஞ்சலை பற்றி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த பதிவை நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்காங்க, அதை எப்படி வழிபடணும் அப்படின்றது கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், ஏஞ்சல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோம், ஏஞ்சல்ஸ் பற்றி கேட்குறோம், ஃபாலோ பண்ணுறோம், இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் எது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு கேட்டால் தெரியாது, தெரியாதுன்றது தான் பதில் வரும். ஸோ அப்போது நம்ம வாழ்க்கைக்கு எந்த ஏஞ்சலை நம்ம பிடிச்சிக்கிட்டா கரெக்டாக இருக்கும், அவங்கள ஃபாலோ பண்ணும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் எஸ்பெஷலி ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்க போகிறோம். இது தனித்தனி வீடியோவாக தான் பார்க்க போகிறோம், மேஷம் டு மீனம் வரைக்கும். ஸோ இது உங்கள் லக்னத்துக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ லக்னம் எனக்கு இதுவாக இருக்குது, அதுக்கு பார்க்கலான்னா அதுக்கும் தாராளமாக பார்க்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்காக, உங்கள் ஃபேமிலிக்காக, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்காக, யாருக்காக வேணாலும் அப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கான வீடியோஸ் நீங்கள் பார்த்து அதில் வரக்கூடிய ஏஞ்சல் என்ன அப்படின்றத பார்த்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து கொடுத்துருவேன். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனக்கான ஏஞ்சல் யார் அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to angels, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி அண்ட் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ்னுடைய நேமையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் ஃபிஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்போது உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், அகாஷிக் ரெக்கார்ட் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், டேரோ கார்ட் ரீடிங் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சாரா டேரோ அனதர் சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்க ராசிக்கான எந்த ஏஞ்சல்ஸ் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கும்பராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ஏஞ்சல் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேஞ்சல் மெடட்ரான். இந்த ஆர்கேஞ்சல் மெடட்ரான் யாரு அப்படின்னு பார்க்கும்போது ஆன்மீக உலகத்துல இவர் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பர்சன். இப்போ நீங்க ஒரு ஆன்மீகவாதியா மாறணும் அப்படின்னா இந்த மெடட்ரான் ஏஞ்சலை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அவர் வந்து உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மீகத்தையும் வெளி உலகத்துல இருக்கிற ஆன்மீகத்தையும் அதற்குள்ள இருக்கிற மர்மங்கள், அதற்குள்ள இருக்கிற முடிச்சுகள் ஒன்னொன்னா அவிழ்த்து விட்டுக்கிட்டே வருவாரு. ஸோ ஆன்மீகத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ, ஆன்மீக பணியில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த மெடட்ரானை வந்து ஒரு மானசீக ஏஞ்சலா எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவருடைய சிம்பிள்ஸ் கூட போட்டு வச்சு ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பவர் அதிகமாயிட்டே இருக்கணும், நிறைய விஷயங்கள் ஆன்மீக ரீதியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. இது வந்து ஒரு பக்கம் ஆன்மீக ரீதியா இருக்கிற நபர்களுக்கு. நான் வந்து நார்மல் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கேன், நான் ஒரு வேலைக்கு போற, சம்பாதிக்கிறேன், நான் வந்துகிட்டு இருக்கேன், எனக்கு இந்த ஏஞ்சல்ஸ்னால என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஒரு விஷயம்தான் இருக்கு. என்ன ப்ரொஃபஷன்ல இருந்தாலும் சரி, எந்த ஒரு வாழ்க்கை நிலையில போயிட்டு இருந்தாலும் சரி, வேற ஒரு டைரக்ஷன் டைமென்ஷன்ல அட்லாஸ்ட் நம்ம எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, நான் யாரு, நான் இந்த உலகத்துல யாரு அப்படின்றது தான். அதுக்கு யாருக்கும் பதில் கிடையாது, தெரியாது. அப்படி நான் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது இப்ப நீங்க நார்மல் லைஃப் லீட் பண்றவங்களே நிறைய டைம் வந்து என்னடா ஏதோ வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், வரோம், என்னவோ பண்றோம், கடைசியில எதுக்காக இதெல்லாம் பண்றோம், நம்ம யாரு, எதுக்குதான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதுக்காக வந்தோம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இதுதான் நம்ம லைஃபா அப்படின்றது. ஸோ அப்படி யாருக்கெல்லாம் உங்களுக்கு அந்த கேள்வி இருக்கோ அவங்கெல்லாம் இந்த ஆர்கேஞ்சல் மெடட்ரானை நீங்க வந்து ஃபாலோ பண்ணும் போது அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதாவது உங்களோட நார்மல் லைஃப் வேலைகளை தாண்டி, உங்களுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்பை தாண்டி ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நீங்க யாரு, நீங்க அடிஷ்னலா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றதும் உங்களுக்கு வந்து தெரிய வரும். அண்ட் ஆல்மோஸ்ட் அந்த ப்ராக்டிக்கல் லைஃப்லயே கூட உங்களுடைய உண்மையான பர்பஸ் என்னன்றது கூட தெரிய வந்துடும். நீங்க வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டீனா ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க, பட் அது கிடையாது, அதுலயும் வேற ஒரு டைமென்ஷன் உங்களுக்கு இருக்கு அப்படின்றது கூட இவர் உங்களுக்கு உணர்த்திடுவாரு. ஸோ அப்போ நீங்க யாரு அப்படின்றத உணர்த்தக்கூடியவர் தான் இந்த ஆர்கேஞ்சல் மெடட்ரான். நீங்க ஸ்பிரிச்சுவல்ல இருந்தாலும் ப்ராக்டிக்கல் லைஃப்ல இருந்தாலுமே சரி, நீங்க போகக்கூடிய பாதை உங்க பர்பஸ் தப்பானதா இருக்குன்னா அந்த பர்பஸ் இதுதான் அப்படின்னு உங்களுக்கு காட்டிடுவாரு. அதை காட்டுறது மட்டும் இல்லாம அதுக்கான வழிகாட்டுதலும் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ இப்போ இந்த ஆர்கேஞ்சல் மெடட்ரனை நீங்க வந்து நிச்சயமா ஃபாலோ பண்ணும் போது நீங்க யாருன்றது உங்களுக்கு வந்து தெரிய வரும். அண்ட் இன்னொரு ஏஞ்சல் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா வர்ஷு. ஸோ இந்த ஆர்கேயா வர்ஷு, முதல்ல ஆர்கேயனா யாருன்னு சொல்றேன். ஆர்கேயான்றது வந்து பெண் தேவ தூதர்கள். ஒரு ஒரு பெண் தெய்வ தூதர்கள் ஒரு ஒரு காரியத்துக்காக நியமனம் செஞ்சிருப்பாங்க. இந்தந்த விஷயங்களுக்கு இந்தந்த பெண் தெய்வ தூதர்கள் நம்ம வழிபடணும், ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்றது. அப்படி நீங்க எந்த பெண் தெய்வ தூதர்களை ஃபாலோ பண்ணணும்னா ஆர்கேயா வர்ஷு. இந்த வர்ஷுன்றது வந்து ஒன்றும் இல்லை, ஒழுக்கம், நெறிமுறை, சரிங்களா? ஒழுக்க நெறிமுறை தான். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மிஸ்டேக் பண்ணிருப்பீங்க, தெரிஞ்சோ தெரியாம மிஸ்டேக் பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த மிஸ்டேக் பண்ணதால இப்போ உங்களோட மனசை வந்து இறுக்கமாக வச்சுப்பீங்க. நம்ம வந்து ரொம்ப ஓப்பன் அப்பாக இருந்ததுனால தான், இன்னசென்ட்டாக இருந்ததால நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டோம். நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில மிஸ்டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இனிமே அது பண்ணக்கூடாதுன்னு அப்படியே மனசை இறுக்கமாக வச்சுப்பீங்க. பட் இந்த ஆர்கேயா வேர்ஷுவை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது, இந்த ஏஞ்சலை ஃபாலோ பண்ணும்போது என்ன மாதிரியான இடர்பாடுகள் நடந்திருந்தாலும், லைஃப்ல பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருந்தாலும் உங்களுடைய மனசை அகைன் ஓப்பன் அப் பண்ணுவீங்க. உங்க மனசை ஓப்பன் அப் பண்ணாதான் புதிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள வரும். And at the same time உங்களுக்கு நல்லது நடந்தாலும் அதனால கெட்டது நடந்தாலும் ஒரு பேலன்ஸ்ல இருப்பீங்க. ஸோ இந்த ஆர்கேயா வர்ஷு அதுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய மனசை ஓப்பன் அப் பண்ணுறதுக்கும் இன்னும் உங்களோட லைஃப்பை அழகானதாக மாற்றுறதுக்கும் இவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஹார்ட் சக்ரா பிளாக்கேஜஸ் அப்படி அதெல்லாம் இருக்கு, மன ரீதியாக பாதிப்புகள்லாம் இருக்குன்னா அந்த பாதிப்புகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கும் இதற்கு மேற்கொண்டு அந்த மாதிரியான பாதிப்புகள்ல மாட்டாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஆர்கேயா வர்ஷு என்ற ஏஞ்சல் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க வாழ்நாள் முழுவதுமே. ஸோ அப்போ கும்பராசி நீங்க ஆர்கேஞ்சல் மெடட்ரன், ஆர்கேயா வர்ஷு இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸை நீங்க வந்து ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பா இந்த மாதிரியான விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்கும். ஸோ இவங்களை எப்படி ஃபாலோ பண்ணலாம், வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லை, சிம்பிள் தான். White colour and white sandal and pink colour. So இந்த மூணு கலர் காம்போவில் வரா மாதிரி, காம்பினேஷனில் வரா மாதிரி நீங்கள் ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணியோ, இல்லை கேண்டில்ஸ் ஏற்றி வச்சோ, இல்லை யோகா மேட், ஃப்ளோர் மேட் வாங்கியோ அது மேலே உட்கார்ந்து நீங்கள் இந்த ரெண்டு ஏஞ்சல்னுடைய நேமை மென்ஷன் பண்ணி வாய் விட்டு சொல்லி கூட அந்த கேண்டில் முன்னாடி உட்காந்து டெய்லியும் கிடைக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் மெடிடேஷன் பண்ணலாம். இதை செய்யும் போது மட்டும்தான் ஏஞ்சல்ஸ் உங்களோட கனெக்ட் ஆவாங்க. வேற எதை செய்யறதை காட்டிலும் மெடிடேஷன்ல தான் ஏஞ்சல்ஸ் உண்மையா நம்மளோட கனெக்ட் ஆகிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அப்ப இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டே இருக்கும் போது உங்களுக்கான கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும். அண்ட் உங்களை நிறைய விதத்துல அவங்க கைட் பண்ணுவாங்க. நிச்சயமா இதனால உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், அனுபவங்கள்லாம் ஏற்படும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்க பண்றதுனால கண்டிப்பா இந்த ரெண்டு ஏஞ்சலினுடைய ஒரு பவரும் பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ஸோ கும்பராசி அப்போ ஆர்கேஞ்சல் மெடட்ரான், ஆர்கேயா வர்ஷு இந்த ரெண்டு ஏஞ்சலை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு லைஃப்ல என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து மாற்றங்கள் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பா இங்க கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி சொல்லும் விதமா thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி இந்த ரெண்டு ஏஞ்சலோட நேமும் டைப் பண்ணி உங்களுடைய விஷஸ், ஃபீட்பேக் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.